அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Yasmin Nizam healthy life channel. So இன்றைக்கி சூப்பரான டெசர்ட் makhana kheer பார்க்க போகிறோம். இதுக்கு நட்ஸ் பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, தேவையான அளவு சுகர், ஏலக்காய் தூள், கீ, அதுக்கப்புறம் சூடான பாலை சாஃப்ரான் போட்டு ஊற வச்சுருங்க. தாமரை விதைகள் சொல்லுவாங்க. இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுது, சுகர் லெவலையும் கண்ட்ரோலாக வச்சுக்குது. கிட்ஸுக்கு நீங்கள் வந்து ஸ்நாக்ஸாக கூட இதை கொடுக்கலாம். ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு லிட்ரு பால் எடுத்திருக்கேன். இது நல்லா சுண்டை காய்ச்சணும். கீருக்கு எப்போவுமே நல்லா சுண்டை காய்ச்சணும். இப்போ அடுத்து நம்ம மக்கானாவா நட்ஸ் எல்லாம் வந்துட்டு நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துடலாம்.
இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிச் அண்ட் ராயலாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது. ஸோ ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும்.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அது ஒரு டூ மினிட்ஸ் வறுத்து எடுத்தால் போதும்.
அல்ஹம்துலில்லா, நாங்கள் ரம்லான் பர்ச்சேஸ்லாம் முடிச்சிட்டோம். ஸோ நீங்கள்லாம் முடிச்சிட்டிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போது நம்ம வச்சுருக்க makhana போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பாப்கார்ன் மாதிரி வரணும், முறுமுறுன்னு இருக்கணும். ஸோ நான் இதை வந்து தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன், அது வந்து ஃபைனலாக போடுறதுக்காக.
இதில் ப்ரோட்டீனும் இருக்கிறதுனால கிட்ஸுக்கு ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும், பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். ஸோ நம்ம நட்ஸையும் மக்கானாவையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வச்சுருந்தோம் இல்லையா ஒரு லிட்ரு பால், இப்போது முக்கால் லிட்ரு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு கால் லிட்ரு நம்ம சுண்ட வைக்கணும். அப்போ கீருக்கு டேஸ்டியாக இருக்கும். இந்த மீன் தொட்டி பார்த்திங்கன்னா நான் எங்கள் ஏரியாவில் தான் வாங்கினேன். ஸோ நான் இதுக்குன்னு தனி வீடியோ போடுறேன். இப்போ நம்ம பால் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டை காய்ச்சினதுக்கப்புறம் நம்ம ஃபைனாக அரைச்ச பவுடரை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பபிள்ஸ் வரும். ஸோ அதில் நம்ம ஏலக்காய் தூள், தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும்.
நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க மக்னாவை எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஸோ இது நம்ம ஃபைனலாக சாப்பிடும்போது அது கடிப்படும் இல்லையா, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அடுத்து நம்ம ஆல்ரெடி சாஃப்ரான் ஊற வச்சுருக்கோம், அதாவது குங்குமப்பூ, அந்த பாலையும் எடுத்து ஊற்றிக்கலாம். அதுக்கு நல்ல கலரும் கிடைக்கும், ஃப்ரேக்ரன்ஸும் கிடைக்கும். நார்மலாக நம்ம வந்துட்டு சேமியாவில் பண்ணுற பாயசத்தை விட இது
ரிச் ப்ரோட்டீன், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் நிறைய இருக்குது.
ஸோ குழந்தைங்களுக்கு இது அடிக்கடிக்கு கொடுக்கறதுனால வெயிட் கெயினும் ஆகும். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு இது நீங்கள் நார்மலாக கீழே போட்டு ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா போதும். இஃப்தாருக்கு நம்ம makhana kheer ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.